إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்துல்லாஹிப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த நபிமொழி அபூதாவூதில் 969வது எண்ணில் இடம்பெறுகிறது. இப்னு ஹிப்பான் 996, ஹாக்கிம் 977 ஆகிய எண்களிலெல்லாம் இடம்பெறக்கூடிய ஒரு ஆதாரப்பூர்வமான செய்தி. இந்த செய்தியில் அப்துல்லாஹிப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஷஹுதை, அத்தஹியாத்தை எமக்கு எவ்வாறு கற்றுத்தந்தார்களோ அதே போன்று இந்த பிரார்த்தனையை கற்றுத்தந்தார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். எனவே இது இந்த பிரார்த்தனையின் முக்கியத்துவத்தை நமக்கு எடுத்துரைக்கக்கூடிய ஒரு செய்தி. அத்தஹியாத்தை, தஷஹுதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்றால், குர்ஆனுடைய அத்தியாயங்களை கற்றுக் கொடுப்பது போன்று கற்றுக் கொடுத்தார்கள் என்று அப்துல்லாஹிப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே தஷஹூதை கற்றுத் தந்ததை போன்று இந்த பிரார்த்தனையை கற்றுத் தந்தார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த பிரார்த்தனை எவ்வளவு சிறப்பான வாசகங்களை உள்ளடக்கி இருக்கிறது என்பதை நாம் இப்போது பார்ப்போம். அல்லாஹும்ம அல்லிஃப் பைன குலூபினா வ அஸ்லிஹ் ذات பைனினா வஹ்தினா சுபுலஸ்ஸலாம் வனஜ்ஜினா மினத் ظுலுமாத்தி இலன் நூர் வஜன்னிப்னல் ஃபவாஹிஷ மா ظهر மின்ஹா வமா பத்தன் வபாரிக் லனா ஃபி அஸ்மாஇனா வ அப்சாரினா வ குலூபினா வ அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம் வஜஅல்னா ஷாக்கிரீன லினிஅமதிக் முஸ்னீன பிஹா அலைக் காபிலீன லஹா வஅத்மிம்ஹா அலைனா.
என்பது இந்த அழகான பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனை எவ்வளவு அழகிய செய்திகளை உள்ளடக்கி இருக்கிறது என்று நாம் பார்ப்போம். அல்லாஹும்ம அல்லிஃப் பைன குலூபினா, எமது உள்ளங்களுக்கு மத்தியில் இணக்கத்தை ஏற்படுத்துவாயாக. இது மிக முக்கியமான ஒரு பிரார்த்தனை. இன்று நாம் பார்க்கிறோம், உள்ளங்களுக்கு மத்தியில் எவ்வளவு பிளவுகளும் பிணக்குகளும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. அது ஒரு குடும்பத்திலாக இருக்கலாம், உறவினர்களுக்கு மத்தியிலாக இருக்கலாம், அயலவர்களுக்கு மத்தியிலாக இருக்கலாம், ஒரு ஊரை சார்ந்தவர்களுக்கு மத்தியிலாக இருக்கலாம். இப்படி நாம் பலவிதமான விரிசல்களை பார்க்கிறோம், விரிசல்கள் அதிகரித்து செல்வதை பார்க்கிறோம். எனவே உண்மையில் இது ஒவ்வொரு மூமினும் கேட்க வேண்டிய ஒரு பிரார்த்தனை. எமது உள்ளங்களுக்கு மத்தியில் இணைப்பை உருவாக்குவாயாக, இணைப்பை ஏற்படுத்துவாயாக என்ற இந்த பிரார்த்தனை. ஏனென்றால் உள்ளங்களுக்கு மத்தியில் இணைப்பை ஏற்படுத்துபவன் அல்லாஹ். உள்ளங்களுக்கு மத்தியில் இணைப்பை ஏற்படுத்துபவன் அல்லாஹ். அல்லாஹ் குர்ஆனிலே எப்படி தனது தூதரை பார்த்து சொல்கிறான் என்று சொன்னால், இந்த பூமிக்கு மேல் உள்ளவற்றையெல்லாம் நீங்கள் செலவு செய்திருந்தாலும் அந்த உள்ளங்களுக்கு மத்தியில் நீங்கள் இணைப்பை ஏற்படுத்தி இருக்க முடியாது. வலாக்கின் அல்லாஹ அல்லஃப பைனஹும், வலாக்கின் அல்லாஹ அல்லஃப பைனஹும், அல்லாஹ் தான் அவர்களுக்கு மத்தியில் அந்த இணைப்பை ஏற்படுத்தினான் என்று குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, உள்ளங்களுக்கு மத்தியில் இணைப்பை ஏற்படுத்தக்கூடியதான் இந்த துஆவுடைய முதல் விடயம். சஹாபாக்களுடைய உள்ளங்கள் எப்படியெல்லாம் இணைந்திருந்தன, சஹாபாக்கள் எப்படியெல்லாம் ஒற்றுமையாக வாழ்ந்தார்கள் என்பதற்கு நாம் நிறைய செய்திகளை பார்க்கிறோம். எனவே அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இவ்வாறு பிரார்த்திக்குமாறு நபி அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். அவர்களும் அல்லாஹ்விடத்தில் தொடர்ந்து பிரார்த்தித்து வந்தார்கள். அடுத்து என்ன? வஅஸ்லிஹ் ذாத பைனினா, எமக்கு மத்தியில் இணக்கத்தை உருவாக்குவாயாக, இஸ்லாஹை உருவாக்குவாயாக. அதாவது குரோதம், பகைமை, வெறுப்பு இவைகள் எல்லாம் விடுதலை பெற்று விடுபட்டு எமக்கு மத்தியில் இணக்கத்தை உருவாக்குவாயாக. வஅஸ்லிஹ் ذாத பைனினா என்ற இந்த துஆவுடைய இரண்டாவது பகுதி. மூன்றாவது என்ன? வஹதினா சுபுலஸ்ஸலாம், வஹதினா சுபுலஸ்ஸலாம், அதாவது சலாமத்தான அந்த பாதையின் பக்கம் எமக்கு வழிகாட்டுவாயாக.
சத்தியத்தின் பால், நேர்வழியின் பால், வழிகேடுகளிலிருந்து தங்களை காத்துக்கொள்ளக்கூடிய அந்த நேர் வழியின் பால், இவ்வாறு அந்த நல் வழியின் பால் எமக்கு வழிகாட்டுவாயாக, அந்த ஈடேற்றமான அந்த வழியின் பக்கம் எமக்கு வழிகாட்டுவாயாக என்பது இந்த துவாவுடைய மூன்றாவது பகுதி. நான்காவது என்ன? வனஜ்ஜினா மினத் துலுமாத்தி இலன் நூர். வனஜ்ஜினா மினத் துலுமாத்தி இலன் நூர். இருள்களிலிருந்து பிரகாசத்தின் பக்கம் எமக்கு வெற்றியை தருவாயாக, எம்மை இருள்களிலிருந்து பாதுகாத்து அந்த பிரகாசத்தின் பக்கம் எமக்கு வழிகாட்டுவாயாக. எனவே இருள்கள் என்று சொன்னால் நறுமையான சகோதரர்களே, இந்த உலகத்தினுடைய ஆசாபாசங்கள், இந்த உலகத்துடைய ஷஹவாத்துகள் என்ற அந்த இருள்கள், ஷிர்க் என்ற இருள், குஃபுர் என்ற இருள், நயவஞ்சகம் என்ற இருள், பாவங்கள் என்ற இருள், இவ்வாறு இந்த இருள்களிலிருந்தெல்லாம் எம்மை காத்து எம்மை பிரகாசத்தின் பக்கம் எம்மை வழிநடத்துவாயாக. எனவே நறுமையான சகோதரர்களே, எவ்வளவு முக்கியமான வார்த்தைகளை இந்த துவா கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். வனஜ்ஜினா மினத் துலுமாத்தி இலன் நூர். இது எத்தனாவது விடயம்? இதில் நான்காவது விடயம். ஐந்தாவது விடயம் என்ன? வஜன்னிபனல் ஃபவாஹிஷ மா வஹர மின்ஹா வமா பத்தன். மறைமுகமான வெளிப்படையான மானக்கேடானவற்றிலிருந்து எம்மை காப்பாயாக. மறைமுகமான வெளிப்படையான மானக்கேடானவைகள், மானக்கேடான வார்த்தைகள், மானக்கேடான சிந்தனைகள், மானக்கேடான செயல்கள், இவைகளிலிருந்தெல்லாம் எம்மை பாதுகாப்பாயாக. அல்லாஹு தாலா மானக்கேடானவற்றின் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள் என்று நமக்கு சொல்கிறான். எனவே இதில் இவைகளிலிருந்து நாம் பாதுகாப்பு தேடுவது, நமது உள்ளம் இவைகளிலே அகப்பட்டு விடாமல் நாம் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த துஆ உள்ளடக்கி இருக்கக்கூடிய விடயங்கள்ல ஐந்தாவது விடயம். ஆறாவது விடயம் என்ன? வபாரிக் லனா ஃபி அஸ்மாஇனா, எமது செவிகளில் பரக்கத்து செய்வாயாக. வ அபுசாரினா, எமது பார்வைகளில் பரக்கத்து செய்வாயாக. வ குலூபினா, எமது உள்ளங்களில் பரக்கத்து செய்வாயாக. வ அஸ்வாஜினா, எமது துணைகளில் பரக்கத்து செய்வாயாக. வ துர்ரியாத்தினா, எமது சந்ததிகளில் பரக்கத்து செய்வாயாக. இத்தனை விஷயங்களில் பரக்கத்தை கேட்குமாறு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க? கற்றுத் தருகிறார்கள். எனவே பார்வையுடைய, செவியுடைய, உள்ளத்துடைய அந்த பரக்கத் என்பது என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடிய விரும்பக்கூடிய விடயங்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? தொடர்ந்து செய்து வருவதுதான். அதன் மூலம்தான் அதனுடைய பரக்கத் என்பது இருக்கிறது, அதனுடைய பரக்கத் இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடியவைகளை கேட்டல், அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடியவைகளை பார்த்தல், அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடியவைகளை விளங்கல், இப்படி இவைகள். அப்ப இந்த உறுப்புகளுடைய பரக்கத்தை இந்த துஆவில் அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தரு. அதே போன்று அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா, எமது துணைகள் எமது சந்ததிகளிலும் பரக்கத்து செய்வாயாக. எமது துணைகள் எமது சந்ததிகள் அவர்கள் நல்ல அமல்கள் செய்வதிலும் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான காரியங்களில் ஈடுபடுவதற்கும் இவ்வாறு நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்க வேண்டும். அவர்களுடைய அந்த பரக்கத்துக்காக பிரார்த்திக்க வேண்டும். அவர்களிலும் பரக்கத்து செய்வாயாக. அதே போன்ற நறுமையான சகோதரர்களே, இந்த துஆவில் நாம் எத்தனை விடயங்களை பார்த்து விட்டோம்? 6 விடயங்களை பார்த்து விட்டோம். ஏழாவது விடயம் என்ன? வதுப அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். நாம் அல்லாஹ்விடத்திலே எதை கேட்கிறோம்? பாவமீட்சியை கேட்கிறோம். எம்மை மன்னிப்பாயாக, நிச்சயமாக நீ மன்னிப்பவனாக அருள் புரிபவனாக இருக்கிறாய். நாம் ஒரு மூமினை பொறுத்தவரையில் ஒரு மூமின் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். தனது தௌபாவை புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதற்கும் இதில் அழகிய வார்த்தைகளை அல்லாஹுடைய தூதர் சொல்லித் தருகிறார். அடுத்த என் அருமையான சகோதரர்களே, இதில் இந்த துஆ சொல்லக்கூடிய இந்த விடயங்கள்ல நாம் இதில் இப்போது எத்தனை விடயங்களை பார்த்து விட்டோம்? இதில் 7 விடயங்களை நாம் பார்த்து விட்டோம். 7 விடயங்கள். அடுத்ததாக என் அருமையான சகோதரர்களே, வஜஅல்னா ஷாக்கிரீன லினிஅமதிக முஸ்னீன பிஹா அலைக காபிலீன லஹா வஅத்மிம்ஹா அலைனா. உனது அருள்களுக்கு நன்றியுள்ளவர்களாக எம்மை ஆக்குவாயாக. எவ்வளவு முக்கியமான வார்த்தைகள். நீ நமக்கு சொரிந்திருக்கக்கூடிய அருள்களுக்கு எம்மை நன்றி உள்ளவர்களாக ஆக்குவாயாக. நாம் அல்லாஹுடைய அருள்களுக்கு எப்போதும் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நமது சிந்தனையில், நமது வார்த்தையில், நமது செயல்பாடுகளில் அந்த நன்றி உணர்வு என்பது வெளிப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அதே போன்று அந்த அல்லாஹ் செய்திருக்கக்கூடிய அந்த அருள்களுக்காக உன்னை புகழக்கூடியவர்களாக அந்த புகழ் உள்ளத்திலிருந்து வெளிப்பட வேண்டும். அல்லாஹ் தன்னை புகழ்வதை விரும்புகிறான். எனவே அல்லாஹ் குர்ஆனிலே நமக்கு சொல்வதெல்லாம் என்ன? அல்லாஹ் செய்த அருள்களை எண்ணி பாருங்கள், நினைவு கூறுங்கள். எனவே அந்த அருள்களுக்கு நாம் நன்றி உள்ளவர்களாகவும் அதற்கு அவனை புகழக்கூடியவர்களாகவும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். ஒருவர் உணவை உண்டுவிட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் அல்லாஹ் அதை பொருந்திக் கொள்கிறான். ஒருவர் உணவை உட்கொள்கிறார், அந்த உணவு அவருக்கு முன்னால் இருக்கிறது, அந்த உணவு அவரை வந்து அடைவதற்கு இவ்வளவு உலகத்தில் முயற்சிகள் நடக்கின்றன, அதற்கு பிறகு அந்த உணவு அவரை வந்து சேருகிறது. அந்த உணவை அவர் சாப்பிட்டு விட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வாராக இருந்தால் நறுமை சகோதரர், அல்லாஹ் அதை பொருந்திக் கொள்கிறான். அல்லாஹுவை புகழ்வதை அல்லாஹ் விரும்புகிறான். அதற்கு மகத்தான கூலி அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல நன்மையின் தராசை நிரப்பக்கூடியது என்று சொல்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வது இருக்கிறதே நன்மையின் தராசை நிரப்பக்கூடியது, வானங்களுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட இடத்தை நிரப்பக்கூடிய வார்த்தை என்று அல்லாஹுடைய தூதர் சொன்ன ஒரு மகத்தான வார்த்தை தான் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வது. நாம் அல்லாஹுவை புகழ வேண்டும். அதற்காக அல்லாஹ்விடத்தில் நாம் பிரார்த்திக்க வேண்டும். யா அல்லாஹ், உன்னை புகழக்கூடியவர்களாக எம்மை ஆக்குவாயாக, உன்னை புகழக்கூடியவர்களாக எம்மை ஆக்குவாயாக. அல்லாஹுடைய அருள்களை எவர்கள் உண்மையில் உணர்வார்களோ அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவார்கள், அல்லாஹுவை புகழ்வார்கள். அதே போன்று இந்த துவாவிலே இறுதியாக வஅத்மிம்ஹா அலைனா, அந்த அருள்களை எமக்கு பரிபூரணமாக்குவாயாக. இன்னொரு வார்த்தை இருக்கிறது, காபிலீன லஹா வஅத்மிம்ஹா அலைனா, காபிலீன லஹா வஅத்மிம்ஹா அலைனா. எனவே அருமையான சகோதரர்களே, நாம் அந்த படைத்த ரப்புடைய அந்த அருள்களின் பால் முன்னோக்குதல் என்பது நமது வார்த்தையால் செயலால் அந்த அருளை நாம் உணர்ந்து அல்லாஹ் இவ்வளவு அருள் எனக்கு செய்திருக்கிறான் என்ற அந்த நன்றி உணர்வோடு அவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சிலரை பார்த்தீங்கன்னா எவ்வளவு கிடைத்தாலும் போதாது போதாது போதாது, அந்த போதும் என்ற தன்மையே கிடையாது. அல்லாஹ் எவ்வளோ அந்த அடியானுக்கு அல்லாஹ் அருள் செய்திருப்பான், அவன் அந்த செய்த அருள்களை எல்லாம் மறந்து அவருக்கு இவ்வளவு கிடைத்திருக்கிறது, இவருக்கு இவ்வளவு கிடைக்கிறது, இப்படி என்ன செய்கிறான்? பிறரை பார்த்து பார்த்து அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். அப்படி இல்லை என் அருமை சகோதரர்களே, அல்லாஹ் நமக்கு தந்த அருள்களை நாம் எண்ணி பார்க்க வேண்டும், அதை நாம் உளமாற ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனப்பூர்வமாக ஏற்று அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே போன்று அத்மிம்ஹா அலைனா, அதை எமக்கு பரிபூரணப்படுத்துவாயாக. அந்த அருள்கள் நமக்கு முழுமைப்படுத்தப்பட வேண்டும், அந்த அருள்கள் நமக்கு தொடர்ந்து இருக்க வேண்டும். அந்த அருள்களை நாம் பாதுகாக்க வேண்டும் என்றால் அதை பாதுகாக்கப்படுவதற்கு நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக மாறுவதோடு அந்த நியமத்துகளுக்காக நாம் அல்லாஹ்வை புகழ வேண்டும். அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் எமது வாழ்வை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த துஆ மிக ஒரு அழகான ஒரு துஆ, மிக சிறப்பான ஒரு துஆ. இந்த துஆவை நாம் மரணமிட்டு ஓதி வர வேண்டிய ஒரு சிறப்பான துஆ. இறுதியாக நாம் ஒரு தடவை இந்த துஆவை மீட்டிக்கொண்டு நிறைவு செய்வோம். அல்லாஹும்ம அல்லிஃப் பைன குலூபினா வ அஸ்லிஹ் ذات பைனினா வஹ்தினா சுபுலஸ் ஸலாம் வனஜ்ஜினா மினத் ظுலுமாத்தி இலன் நூர் வஜன்னிப்னல் ஃபவாஹிஷ மா ظهر மின்ஹா வமா பத்தன் வபாரிக் லனா ஃபி அஸ்மாஇனா வ அப்சாரினா வ குலூபினா வ அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா வதுப் அலைனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம் வஜஅல்னா ஷாக்கிரீன லினிஅமதிக முஸ்னீன பிஹா அலைக் காபிலீன லஹா வ அத்மிம்ஹா அலைனா. எனவே அருமையான சகோதரர்களே, இந்த துஆவை, இந்த சிறந்த துஆவை, பல சிறப்பான விஷயங்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய இந்த துஆவை நாமும் மனனமிட்டு ஓதி வருவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.